இந்த உலகில் உனக்கான சந்தோஷங்களை உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும். இதை உணர்த்தும் வகையில் நான் ஒரு கதை சொல்லுகிறேன். அதை நீங்கள் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு ஊரில் முருகேஷ் என்ற ஒருவர் இருந்தார். அவர் செய்யாத தவறுக்காக பல மாதங்களாக சிறையில் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருந்தார். அவர் பல மாதங்களாக சிறையில் இருந்ததால் அவர் மனைவி மிகவும் வருத்தத்துடன் அவருக்காக கடிதம் ஒன்றை எழுதியிருந்தாள். அது என்னவென்றால், அன்புள்ள கணவருக்கு, நீங்கள் சிறை சென்ற பிறகு நானும் நம் குழந்தைகளும் வருமானமின்றி தவிக்கிறோம். அதனால் நம் வீட்டின் பின்னால் உள்ள கல்பாறை நிறைந்த நிலத்தை பயன்படுத்தி தோட்டம் அமைத்து காய்கறி பயிரிட்டு நம் குடும்பத்தை வழிநடத்தி செல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த பாறை நிறைந்த நிலத்தை தோண்டும் வழிதான் எனக்கு தெரியவில்லை. அதனால் அந்த நிலத்தை நான் எவ்வாறு சீரமைப்பது என்று நீங்கள் கூறுங்கள் என்று அவர் மனைவி கடிதம் எழுதியிருந்தாள். இதற்கு அந்த கைதி முருகேஷ் பதில் எழுதினார். நீ நம் குடும்பச் செலவுக்காக வேறு ஏதாவது ஒரு வழி செய்து கொள். நம் குடும்பத்தின் நன்மைக்காக நீ நம் வீட்டின் பின்னால் இருக்கும் அந்த நிலத்தை மட்டும் தோண்டிவிடாதே. ஏன் என்றால் அங்குதான் நான் கடத்திய தங்க கட்டிகளை புதைத்து வைத்துள்ளேன். நீ ஏதாவது செய்ய போக பிறகு எனக்கு நான் வைத்த இடம் மறந்துவிடும். அதனால் நீ எதுவும் செய்ய வேண்டாம் என்று கடிதம் எழுதினார். ஒரு வாரத்துக்கு பின் அவர் மனைவியிடமிருந்து கடிதம் வந்தது. அன்புள்ள கணவருக்கு, யாரோ ஒரு கூட்டத்தினர் பொக்லைன் இயந்திரத்துடன் வந்து நம் வீட்டின் பின்னால் உள்ள பாறை நிறைந்த நிலத்தை தோண்டி அதில் உள்ள பாறைகளை எல்லாம் அகற்றினர். இப்போது நம் நிலமெல்லாம் சுத்தமாகிவிட்டது. ஆனால் அதில் நீங்கள் புதைத்து வைத்திருந்த தங்க கட்டிகள் எதுவும் இல்லையே என்று கடிதம் எழுதியிருந்தாள். அந்த கடிதத்தை முருகேஷ் பார்த்துவிட்டு அவர் திரும்பவும் மனைவிக்கு கடிதம் எழுதினார். நான் எழுதிய கடிதத்தை முதலில் காவலர்கள் தான் படிப்பார்கள். அதன் பின் தான் நான் எழுதிய கடிதம் உன்னை வந்தடையும். அதன் வாரே காவலர்களும் நான் எழுதிய கடிதத்தை படித்துவிட்டு தங்கம் தேடும் ஆவலில் நம் நிலத்தை தோண்டிருப்பார்கள். அதனால் நம் நிலமும் சுத்தமாகிவிட்டது. ஆனால் உண்மையில் நான் எந்த தங்கத்தையும் திருடவும் இல்லை, எதையும் புதைத்தும் வைக்கவில்லை. அதனால்தான் நான் தங்கம் இருப்பதாக பொய்யாக அந்த கடிதத்தில் எழுதினேன். நான் கூறிய பொய்யால் காவலர்களே நம் நிலத்தை மிகவும் சுத்தமாக்கிவிட்டார்கள். இப்போது நீ நம் நிலத்தில் காய்கறிகளை பயிரிட்டு நம் குடும்பத்தை வழிநடத்தி செல்லலாம் என்று கடிதத்தில் கூறினான். இந்த கதையின் வாயிலாக நீங்கள் புரிந்து கொள்வது என்னவென்றால், நீங்கள் விதைக்கும் எண்ணங்கள் என்றும் உங்களிடமே திரும்பி வந்து சேரும். நன்மை, தீமை, அறம், உண்மை, பொய், ஆக்கம், கேடு, அன்பு, சினம், எப்படிப்பட்ட எண்ணங்களை விதைக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நல்லதோ கெட்டதோ இதில் உங்களுக்கான சந்தோஷத்தை உங்களால் மட்டுமே உருவாக்கிக் கொள்ள முடியும். அதனால் எதிலும் சிந்தித்து செயலாற்றுங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவன்.